இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் கனடால இந்த நாட்டில் முப்பது வருட யுத்தத்துக்கு காரணமாக இருந்த, இந்த நாடு குட்டிச்சோறாகிறதுக்கு காரணமாக இருந்த எல்டிடி பயங்கரவாதிகளுடைய ஞாபகார்த்தமாக ஒரு தூப்பி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகிற்கும் இந்த நாட்டில் உள்ளவர்களுக்கும் விசேடமாக கனடா அரசாங்கத்துக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த நாட்டில் நடந்தது வந்து ஒரு இனம் இன்னொரு இனத்துக்கு எதிரான யுத்தம் அல்ல. இந்த நாட்டில் நடந்தது பயங்கரவாதிகள், எல்டிடி பயங்கரவாதிகளால பன்சலைகளுக்கு குண்டு வைக்கப்பட்டுச்சு, பள்ளிவாசல்களுக்கு குண்டு வைக்கப்பட்டுச்சு, எங்கட விமான நிலையத்துக்கு குண்டு வைக்கப்பட்டுச்சு, சென்ட்ரல் பேங்குக்கு குண்டு வச்சாங்க, பாடசாலை மாணவர்கள் செல்லக்கூடிய பஸ்ஸுக்கு குண்டு வச்சாங்க. இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு எதிராக எங்கட ராணுவம் பயங்கரவாதிக்கு எதிரான யுத்தம் தான் செஞ்சாங்க. உலகத்திலேயே பயங்கரவாதத்தை முடிச்ச ஒரே ராணுவம் இருக்கக்கூடிய நாடு இலங்கை. அதுவும் மிகவும் ஒழுக்கமுள்ள ராணுவம். யுத்த முறைகளை மீறி யுத்தம் செய்யல இங்க. என்றாலும் கூட துரதிருஷ்டவசமாக யாருடைய ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய தேவைக்காக வேண்டி இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட யுத்தம். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் மூவின மக்களும் சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. யுத்த காலத்துல இருந்தாலும் ஒரு குறிப்பிட்டவங்க தான் இந்த நாட்டு ராணுவத்துக்கு எதிராக, நாட்டுக்கு எதிராக, நாட்டுடைய பொதுமக்களுக்கு எதிராக யுத்தம் செஞ்சாங்க. அதுலயும் குறிப்பாக வடக்குல இருக்கக்கூடிய ஒரு சிறிய குழு. நான் இவர்களை ஒரு நாளும் தமிழ் மக்கள் இந்துக்கள் என்று சொல்ல மாட்டேன். ஏன் காரணம் என்றா, வடகிழக்குக்கு வெளியே மேல் மாகாணத்துல மலையகத்துல வந்து பல லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் வாழ்றாங்க. இந்த நாட்டுல தமிழ் மக்களுக்கு அப்படியான எந்த பிரச்சனையும் இல்ல. சுதந்திரம் விஷயத்துல தாராளமாக அவர்களுக்கு இந்து கோயில் இருக்குது, அவர்களுக்கு அவர்களுடைய இந்து நிலையங்கள் இருக்குது, இந்து பாடசாலைகள் இருக்குது, இந்துக்களுக்கு படிக்கிறதுக்கு யூனிவர்சிட்டி இருக்குது. அவர்களுக்கென்று அரசியல் ரீதியாக மாகாண சபைகள்ல, பிரதேச சபைகள்ல உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, பார்லிமெண்ட்ல எம்பி மாதிரி இருக்கிறாங்க, கேபினட்ல மினிஸ்டர் மாதிரி இருக்கிறாங்க. மெஜாரிட்டியை காட்டினா தமிழ் ஒருத்தர் இந்த நாட்டுல பிரைம் மினிஸ்டரா கூட ஆயிலும். இந்த நாட்டுல அப்படியான எந்த பிரச்சனையும் இல்ல. தமிழ் மக்களுக்கு கட்டுப்பாடு உண்டு, அநியாயம் ஒன்று செய்யறாங்கன்னு சொல்லி. ஆனாலும் கூட முப்பது வருஷம் நாங்க பட்ட பட்ட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கடந்த பதினஞ்சு வருஷமாக யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த நாட்டுக்கு எதிராக வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் மறுபடியும் இந்த பயங்கரவாதத்தை மேல கொண்டு வரத்துக்கு ஒரு கூட்டம் முயற்சிகள் செஞ்சு வராங்க. அதுல இருக்கக்கூடிய கடந்த காலத்துல புதுசா பார்லிமெண்ட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்தும் பார்லிமெண்ட்ல பிரபாகரனை பத்தி பெருமை பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல பேசினா தான் ஆக்ஷன் எடுக்கலான்னு சொன்னா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இந்த சிங்கள மக்களை தூண்டும் வகையில கருத்துக்கள் தெரிவிக்கிறாரு. தயவு செஞ்சு இப்படிப்பட்டவங்களை உடனடியாக பயங்கரவாதிகள் வாழக்கூடிய கனடாவுக்கு நாடு கடத்துமாறு கேட்டுக்கொள்றேன். அத்தோட கனடா அரசாங்கத்துக்கு சொல்றேன், இந்த நாட்டுல முப்பது வருஷம் நாட்டை குட்டிச்சோறாக்கிய எல்டிடிக்கு தூப்பி அமைக்க முடியும் என்று சொன்னா இந்த நாட்டுல யுத்த காலத்துல மிகவும் பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சமூகம் வடக்குல இருந்து விரட்டப்பட்டது, மூதூர்ல இருந்து விரட்டப்பட்டது, காத்தான்குடி பள்ளிவாசல்ல தொழுகையில இருந்தவங்களை சுட்டு தள்ளினது, இதுக்காக வேண்டி ஒரு தூப்பி அமைங்க கனடால. அதுக்கு நாங்க பணம் சேகரிச்சு தாரோம். கனடா பார்லிமெண்ட் முன்னுக்கு செய்யுங்க. இந்த ராணுவம் உலகத்திலே பயங்கரவாதத்தை முடிச்ச இந்த ராணுவத்துக்காக வேண்டி ஒரு தூப்பி ஒன்று அமைங்க. அப்படி தூப்பி அமைக்கப்பட வேண்டிய அரசாங்கம் கனடா பயங்கரவாதிக்கு இன்றைக்கு தூப்பி அமைச்சு கொண்டு இருக்குது. இது மிகவும் வெட்கமான விஷயம். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், அமைக்கப்பட்ட தூப்பியை உடனடியாக அங்கே இருந்து எடுத்து போட்டுடுங்க, அகற்றிடுங்க. அப்படி இல்லாட்டி எந்த தகுதியும் இல்லை இந்த இடத்துல இந்த கனடா எம்பசி இருக்கிறதுக்கு. இந்த எல்டிடிக்கு ஆதரவான, பயங்கரவாதத்துக்கு ஆதரவான இப்படி ஆபீஸ் ஒன்று கொள்ளுப்பீட்டில் இருக்க தேவையில்லை. எங்களோட நாட்டுக்கு எதிரான இப்படி ஆபீஸ் ஒன்று இருக்க தேவையில்லை என்றதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.